ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எல்லாருக்குமே இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நம்மளோட விஜய் வந்துட்டு எந்த விஷயத்துலையும் யாரையுமே பகச்சிக்க கூடாது, யாரையுமே நம்ம வந்து எதிரியாக நினைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அவருக்கே இப்படி ஒரு கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்குமே கொஞ்சம் ஆச்சரியமாக தாங்க இருக்குது. ஏன்னா அவர் வந்து இப்படியெல்லாம் நடந்துக்குவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு பிரச்சனை வந்து வந்திருக்கு. அது என்னன்னா, எப்பவுமே மல்லியோட அண்ணன் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் என்னைக்கு சேர்ந்து வரீங்களோ அன்னைக்கு தான் நான் வந்து உங்களை ஏற்றுப்பேன், அது வரையும் இந்த உங்களுக்கு கல்யாணத்தை வந்து நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் திடீர்னு என்னன்னு தெரியல, இந்த ஒரு நல்ல விஷயத்துல நம்ம தங்கச்சிக்குன்னு யாரும் இல்லைன்னு அவர் நினைக்கக்கூடாது, நம்ம கலந்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் வந்துக்கிட்டு அந்த பூஜையில கலந்துக்கணும் அப்படின்றதுக்காக வராரு. அது வந்து சர்ப்ரைஸா வராரு. அது வந்து மல்லிக்கு இப்போதைக்கு தெரியாது, ஆனாலும் அது தெரியாம இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா வந்து ஏத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த ரஞ்சிதாவும் அந்த ராஜேஷும் இருந்துகிட்டு இந்த பூஜை வந்து நல்லபடியா நடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் முன்னாடி அந்த பிரசாதம் செஞ்சு வச்சிருந்து எல்லாத்தையும் சாப்பிடுறாளுங்க. அப்படி பாவிகளை ஏன்டி இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுச்சலா இருக்கு. அதுவும் இல்லாம நீ கொஞ்சம் சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விரதத்தை எப்படியாச்சும் கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டு இருக்காளுங்க. ஆனாலும் நம்ம மல்லி இருந்துகிட்டு எனக்கு வேண்டாம், என்னை விட்டுருங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் போய் அவங்க பெரியம்மா கிட்ட புலம்பிக்கிறாங்க, ஐயோ இந்த படுபாவிங்க இந்த பூஜை நடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, மொத்த பிரசாதத்தை காலி பண்ணிட்டாங்களா, இப்ப சுமங்கலிகள் எல்லாம் உட்காந்துட்டாங்களே, அவங்களை எழுன்னு சொல்ல முடியாது, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் முழிச்சுங்கிறாங்க. அந்த நேரத்துல தான் கடவுளே ஒரு அவதாரம் எடுத்து வந்த மாதிரி அந்த இடத்துல அவங்க அண்ணனும் அவங்க அண்ணியும் வராங்க. அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கும். அதுவும் அவங்க கையில பாக்கணுமே, அது தாய் வீட்டு சீரா பிரசாதம் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் தயிர் சாதம், புளியோதரை, லெமன் சாதம், ஐயோ வாயில எச்சி ஊறுதுல சொல்றப்பயே அது எல்லாத்தையும் செஞ்சு அழகா எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்த மல்லிகை அவங்க பெரியம்மாக்கும் ஒரே சந்தோஷம், அப்பாடா கடவுள் ரூபத்துல ஒன்ன வந்திருக்காமா, ஆமா அவளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உள்ள போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கதாங்க பெரிய ட்விஸ்டே இருக்கு. அந்த மல்லி இருந்துகிட்டு வா அண்ணன் வா அண்ணன் அப்படின்னு சொல்லி உள்ள கூப்பிட, என்ன அண்ணனா, இவன் தான் உன் அண்ணனா, பிச்சைக்கார பையன், நீ அன்னைக்கு ஒரு ஓட்ட துணியை கொண்டு வந்து குத்துட்டு அதுவும் ஓட்டோடய நீ இப்ப எதுக்கு உள்ள வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, நான் வந்து ஒரு மரியாதைக்காக தான் அன்னைக்கு போனேன், மாப்பிள்ளை வந்து இந்த வீட்டுல இல்லாத நேரத்துல வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இன்னைக்கு என் தங்கச்சிக்கு ஒரு நல்லது நடக்கிற நேரத்துல நான் அவ கூட இல்லைன்னா அவ ரொம்ப கஷ்டப்படுவா, அதனாலதான் நான் இன்னைக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, ஓஹோ இன்னைக்குதான் உனக்கு சுடு சொன்ன வந்திருக்கா அப்படின்னா நகை சீரு பணம் அதுவும் இல்லாம கட்டிலு பீரோனி என்னென்ன கிடக்கும் அது மொத்தத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ வா அப்படின்னு சொல்ல, அதுக்குள்ள கை ஓங்கிடுறாரு நம்ம மல்லியோட அண்ணன். என்ன இவ்வளவு ஓவரா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வீட்டுல எல்லாமே தான் இருக்கு, இந்த வீட்டவே நம்பி வந்த என் தங்கச்சிக்கு அது கேட்கணும்னு தோணுச்சுன்னா நான் கண்டிப்பா வாங்கி தருவேன், ஆனா நீங்க கேட்கறீங்கிறதுக்காக நான் கண்டிப்பா வாங்கியே தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேருக்கும் சண்டை முத்திடுது. அந்த நேரம் பார்த்து விஜய் இதுக்கு வீட்டுக்கார, ஏன்டா டே ஏன் அக்கா மேலையா கையை வைக்கிற, உனக்கெல்லாம் எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் என் அக்கா மேல கை வைக்கிறதுக்கு, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் தைய தக்கன்னு குதிச்சுக்கிட்டு நம்ம பாபுவோட சட்டையை பிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் ஐயோ என்னடா இது சண்டை முத்தி போச்சு, ரெண்டு பேரும் சட்டையை பிடிச்சிட்டு சண்டை போட்டு உருண்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரி அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் சரியான சந்தோஷம், இதுதான்டா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மல்லிகை ஒரு ரொம்ப துக்கமான நாளா ஆயிடுச்சு. இது வந்து அவங்க வயித்தெரிச்சல் கண்டிப்பா அந்த ராஜேஸ்வரி சும்மாவே விட போறதில்ல. அதுக்கப்புறம் மல்லி சீரியல் என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.